இப்ப அவங்களுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை நம்ம குழந்தை பெத்துக்கிறது தான். அப்ப நம்ம குழந்தை பெத்துக்கிட்டா என்ன எழில்?
குழந்தை பெத்துக்கிற விஷயத்த ரொம்ப ஈஸியா சொல்லிக்கிட்டு இருக்க. அது நம்ம ரெண்டு பேருக்குமே ரொம்ப பெரிய பொறுப்பு அமிர்தா.
எல்லாருமே தானே குழந்தை பெத்துக்கிறாங்க.
ம், எல்லாரும் பெத்துக்கிறாங்கன்றதுக்காக நாமளும் பெத்துக்க முடியாது. நமக்கு எப்ப வேணும்னு தோணுதோ அப்ப நம்ம பெத்துப்போம். அமிர்தா, இங்க பாரு, நமக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு. நிலா ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கட்டும், நம்ம அதுக்கப்புறமா இதை பத்தியெல்லாம் யோசிக்கலாமே. என்னைக்குமே நம்ம மற்றவங்களுக்காக எதுவும் பண்ணக்கூடாது. இது நம்ம வாழ்க்கை, நீயும் நானும் தான் டிசைட் பண்ணணும். ம், குழந்தை பெத்துக்கவே வேணான்லாம் நான் சொல்லலை. ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு சில ஆசைகள்லாம் இருக்கு. அதை நான் முதல்ல நிறைவேற்ற வேணாமா?
அப்படி என்னதான் ஆசை?
உன்னை நான் நிறைய வெளியே கூட்டிட்டு போகணும், இன்னும் நிறைய டைம் நம்ம ரெண்டு பேரும் ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி குட்டி குட்டியா நிறைய ஆசைகள் இருக்கு. அது எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டு அப்புறமா நீ சொல்ற இந்த குழந்தை பெத்துக்கிற விஷயத்தை பத்தி யோசிப்போம். ம்,
நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனா வீட்ல இருக்கிறவங்கள சமாளிக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
புரியுது. ஆனா அது எல்லாத்தையுமே நான் சமாளிச்சுக்கிறேன். ம், நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காம ஜாலியா இரு. இங்க பாரு அமிர்தா, நமக்கு கல்யாணம் ஆச்சுல்ல, அந்த புதுசுலையும் பாட்டி உங்ககிட்ட சரியா பேசலையே. அப்புறம் போக போக அவங்க உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சாங்கல்ல, அப்புறம் எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க நார்மல் ஆகலையா? அது மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் கொஞ்சம் டைம் ஆனா அவங்களே நார்மல் ஆயிடுவாங்க. அதை தாண்டி இந்த வீட்டில் உங்ககிட்ட பேசுறதுக்கு அம்மா இருக்காங்க, நான் இருக்கேன், லட்டு இருக்கா, இப்ப ஜெனி வந்துட்டாங்க, தோ தாத்தா இருக்காரு. இத்தனை பேர் இந்த வீட்டில் உங்ககிட்ட பேசுறதுக்கு இருக்கோம்ல, நீ ஏன் பேசாத ஒருத்தரை பத்தி மட்டும் யோசிச்சுக்கிட்டு இருக்க? இப்படி பாவமா பார்க்காத, நான் பாத்துக்கிறேன். சரி, நிலா கூட்டிட்டு வா, நம்ம மூணு பேர் எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவோம்.
இல்ல வேண்டாம்.
சரி, வெளியே வேணாம், மொட்டை மாடிக்கு கொஞ்ச நேரம் போய் இருந்துட்டு வருவோம். ஆ,
இல்ல வேண்டாம்.
இங்க பாரு, நீ ரூம்லேயே இருந்தேன்னு இப்படிதான் உம்முன்னு உட்காந்துருப்ப. வா, அப்படியே ஒரு வாக் போயிட்டு வருவோம்.
இல்ல வேண்டாம் எழில்.
அமிர்தா, இப்ப நீ வர போறியா இல்ல உன்னை இங்கிருந்து தூக்கிட்டு போட்டுமா?
நான் தான் வரலங்கிறேன்ல.
ம், வீட்டில் யார் இருக்காங்க என்ன இதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன்.
ஆ, ஏய் விடுங்க, நானே வரேன்.
இப்படியே உன்னை தூக்கிட்டு போறேன் பாரு. வரியா?
ம்
வா, அப்படி வா வழுக்கி போலாமா?
ம்
ம், வா.
ஆ.